உலகமெங்கிலும் இன்பமான நாடகலை வாழ்கவே. கோமாளி கோமாளி கோமாளி
எங்கள் நாடக கலை வாழ்கவே.
வாழ்கவே வாழ்கவே.
ஆடிய கூத்துவா சாமியை நீங்கள் பார்த்து,
தங்கசாமி காத்து
அந்த ஆடிய கூத்துவா சாமியை நீங்கள் பார்த்து முப்படி எங்களை காத்து வேணும் சேர்த்து எங்கள் நாடக கலை வாழ்கவே என்று வாழ்கவே என்று வாழ்கவே.
கலை வாழ்கவே என்று வாழ்கவே.
அருமையுள்ள ஐயக்களே அம்மார்களே, உங்கள் ஆறு வார்த்தை அடக்கி உட்காருங்களே.
அருமையில பெருமையில ஐயமார்களே, உங்கள் ஆரவார பேச்சுகளை நிப்பாட்டுங்களே.
அருமையுள்ள எந்த பெருமையுள்ள எந்த பெருமையுள்ள ஐயக்களே அம்மார்களே, உங்கள் ஆறு வார்த்தை அடக்கி உட்காருங்களே. பெருமையுள்ள அம்மாக்களே, என்ன பெத்த ஆத்தா
ஆத்தா மகளே
என்னடா ஆத்தாவே காணா,
வந்திருக்க வந்திருக்க மூலையில உட்காருங்க.
எங்கேனே தெரியலையே. பெருமையுள்ள அம்மாக்களே அக்கமார்களே, உங்கள் பேச்சுக்களை வெட்டி பேச்சுக்களை பேசாமல் நீங்க இருங்களே. அருமையுள்ள ஐயக்களே அம்மார்களே, உங்கள் ஆறு வார்த்தை அடக்கி உட்காருங்களே. வணக்கம். எந்நகரத்திலும் சிறந்த பன்னகரமாக நன்னகரமாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நமது புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா வீரமங்கலம் கிராமத்துக்கு உட்பட்ட சின்ன வீரமங்கலம் மாநகரத்திலே எழுந்துருளி நம்மையெல்லாம் காத்து ரட்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ கலிங்க விநாயகர் மற்றும் பரிவார தெய்வங்கள் ஆலய சந்தன காப்பு அபிஷேக ஆராதனை உற்சவத்தை முன்னிட்டு இன்றைய நமது சின்ன வீரமங்கலம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் மற்றும் ஊரார்கள் அனைவரும் இணைந்து நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வள்ளி திருமணம் என் நாடகத்தை காண வந்திருக்கின்ற அறிவை சேர்ந்த பெரியவர்களே, ஆற்றல் மிக்க கலையண்ணாக்களே, இயல் சேகாக்க வேந்தர்களே, ஈகையும் இரக்கமுண்டான உத்தவர்களே, என்னும் அழுத்தம் கரணத்தகம் என்ற குருநாதர்களே, ஏற்றமும் தமிழ் வணக்க சேர்த்த புலவர்களே, கவிஞர்களே, அறிஞர்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக முதற்க நன்றி கலந்த வணக்கம், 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 வணக்கம். வணக்கம் எல்லாம் நல்லா சொல்லிட்டோம். நம்ம சின்ன வீரமங்கலம் இது ஏதுதான்? நான் என்ன சங்கீத கச்சேரியா பண்ண போறேன்? ஒரு சுதியில் தனியா போயிட்டு இருக்கே. அது என்ன சுதிடா அது? அது என்னன்னே தெரியல.
அப்பா ஒரு நிமிஷம். மேற்கு ஒன்றிய கவுன்சிலர் முழும்பூர் அருமையினார் கே எம் சுப்பிரமணி. ஆ ஒன்றிய செயலர், மேற்கு ஒன்றிய செயலாளர் ஆவுடையார் கோவில் கே எம் சுப்பிரமணியனார் அவர்களுக்கு நமது விழாக்கள் சார்பாக பொன்னாடை பற்றி குறைக்கப்படுகிறது.
அது என்னன்னு எனக்கு தெரியல, அது உனக்காவது தெரியுதான்?
இல்லை இல்லை இருங்க இருங்க, சரி பண்ணிடுவாங்க சரி பண்ணிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை.
அது அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது பாட்டுக்கு இருக்கிற மணி இருக்கட்டும், அது பாட்டுக்கு இங்கே இருக்கட்டுமே, அப்புறம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ ஆ சரி நைனா, அப்புறம்
வந்தோம், நம்ம வீரமங்கலத்துக்கு வந்து இருக்கோம்.
சரிப்பா,
வீரமங்கலம் காசை வாங்குறதுக்காக நம்ம வீரமங்கலத்துக்கு வந்தாச்சு.
கண்டிப்பா
வந்து அருமையான முறையில் நம்ம சேகர் வீட்டில் சாப்பாடு, அருமையான சாப்பாடு, கிட்டா என்ன, மீன் என்ன, நாட்டுக்கோழி என்ன, எல்லாம் சாப்பிட்டோம்.
அருமையான சாப்பாடு. ஆ ஆ சாப்பிட்டோம்.
சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்தாச்சு.
சரி.
நிகழ்ச்சியை ஆரம்பிச்சாச்சு.
ஆஹா
நிகழ்ச்சி ஆரம்பிக்க நம்ம காவல்துறை அதிகாரி ஐயாலாம் வந்திருக்காங்க.
ஆமாம்.
நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக வருகை புரிந்திருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி ஐயா அவர்கள் அத்தனை பேர்களையும் இங்கு மேடைக்கு அன்போடு விழாக்குழுவின் சார்பாக அழைக்கிறோம். ஐயா தயவு செய்து மேடைக்கு வாங்க. சரி பங்காளி வா, போட்டு வாங்க வாங்க, ரெண்டு பேருமே வாங்க. ஐயோ தயவு செய்து நீங்கள் வாங்க வாங்க, ரெண்டு பேரும் தான் வாங்கணும். வாங்க வாங்க வாங்க. எங்க கிராமத்துக்கு யார் வந்தாலும் அவங்க எல்லாரையும் நாங்கள் அன்போட வரவேற்போம். தயவு செய்து நீங்களும் வரணும். இங்க தயவு செய்து இங்கிட்டு வாங்க. ஐயா இங்கிட்டு வந்துட்டாங்க, நீங்க இங்கிட்டு வாங்க. ஐயோ ரொம்ப கூச்சப்படுறாரு, ரொம்ப கூச்ச சுபாவமா இருக்காரு காவல்துறை அதிகாரி ஐயா, என்னன்னே தெரியல. சரி வரட்டும் வரட்டும். காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு நமது சின்ன வீரமங்கலம் கிராம பொதுமக்கள் சார்பாக அவர்களுக்கு இங்கு மரியாதை செய்யப்படுகிறது. ஐயா ரொம்ப சந்தோஷங்க ஐயா, ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம். ஏய் போட்டோ எடுத்துட்டியா? ரொம்ப சந்தோஷம் ஐயா. ஐயா தயவு செய்து நீங்க வரணுமா, உங்களுக்கு பொன்னாட போத்தோமா, தயவு செய்து இங்கிட்டு வாங்க, இப்படி வாங்க. அங்கிட்டு வந்தா ரொம்ப நேரம் ஆகும், இங்கிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் சுருக்கமா முடிச்சிடலாம். அதைத்தானே அப்பவே சொன்னேன், என்ன பெத்த ராசா. வேற யாரும் வந்திருக்காங்களா ஐயாக்கா? வேற யாரும் வந்திருக்காங்களா காவல்துறையில இருந்து? சரி சரி சரி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா படம் பார்த்துருப்பீங்க, நாடகம் பார்த்துருப்பீங்க. படத்துல வந்து படம் முடிய போகுதுன்னா தான் போலீஸ் வருவாரு.
ஆனா இங்கே எங்க நாடகத்தை பொறுத்த மட்டும் காவல்துறை அதிகாரி அவர்கள் வந்தால் தான் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிப்போம். அந்த வகையிலே எங்கள் நிகழ்ச்சியை சிறப்பான முறையிலே துவக்கி வைத்திருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு எங்களது கலைக்குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு துவக்கி வைப்பதற்காக வருகை வந்திருக்கக்கூடிய அனைத்து அரசியல் மற்றும் நமது அன்பு நெஞ்சங்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக எங்களது பணிவான வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், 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 வணக்கம் எல்லாம் சொல்றான்.
ஆ
ஏப்பா வணக்கம் நம்ம வளைச்சு வளைச்சு சொல்றான்.
பேச இருக்காங்க, ரொம்ப பேச சார்பு என்ன?
ஆமா,
ஹேல் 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 ஹேல்.
அது திரும்ப திரும்ப அவங்களும் கேட்கறாங்க, நானும் கேட்கிறேன்.
ஆ,
இந்த சத்தம் எப்படித்தான் வருதுன்னு தெரியல, அவங்களுக்கும் தெரியாமத்தான் இருக்கும்.
அவங்களுக்கே தெரியாம தான் இருக்காங்க. ஆமாம் ஆமாம்,
அது பாட்டுக்கு இருக்கட்டும். ஆமா, அது பாட்டுக்கு இருக்கட்டும். ஆமா, எல்லாருக்கும் வணக்கம் சொல்லியாச்சு.
சரிப்பா.
வந்துட்டோம் நம்ம வணக்கம் சொன்னோம்.
ஆ ஆ,
ஆனா நம்ம சின்ன வீரமங்கலத்துல நமக்கு மரியாதையே இல்லையாடா.
என்னப்பா இப்படி சொல்றீங்க? நம்ம ஊருப்பா.
அந்த அந்த காலத்துல நம்ம வந்தோம்னா எல்லாரும் நம்மளை பார்த்தோன்னு வணக்கம் சொல்லுவாங்க.
சரி.
இன்னைக்கு அந்த மரியாதையை நான் வந்து ஊர்ல இறங்கி நின்று அவங்க மேடையில் நின்று வணக்கம் சொல்றேன்.
ஆ ஆ,
நம்ம தமிழருடைய பண்பாடு என்னன்னா, வணக்கம் சொன்னா திரும்ப வணக்கம் சொல்லணும்.
ஆமாம், வணக்கம் சொல்லணும்.
மகனே வணக்கம் சொல்றீல்ல, மகனே வணக்கமானே வணக்கம் சொல்றீல்ல, இப்படி வணக்கம் சொல்லணுமா இல்லையா?
அப்பா அப்பா வணக்கம்ப்பா, நல்லா இருக்கீங்களா? ஆமா. ஆ, கண்டிப்பா.
நானும் வணக்கம் வளைச்சு வளைச்சு வணக்கம் சொல்றேன், ஒருத்தர் கூட வணக்கம் சொல்லலையே. வேணாண்டா, இந்த வாரம் முன்னாடி கொண்டாந்து தீவிரவாதிகளை உட்கார வச்சிருக்காங்க.
ஆ
வீரமங்கலத்தில் வந்து நாடகம் ஆடிட்டு போறோம்னா அது பெரிய விஷயம்.
ஆ ஆ,
அதாவது இப்ப நீங்க ஐம்பது பேர் எந்திரிச்சு வணக்கம் சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க எல்லாரும் ஒவ்வொருத்தரா வணக்கம் சொல்லி முடிய விடிய சரியா இருக்கும்.
விடிய சரியா இருக்கு.
அது வேண்டியதில்லை. வந்திருக்கக்கூடிய கலைஞர் பெருமக்கள் அத்தனை பேர்களையும் நீங்க மனசார வரவேற்கணும்னு நினைச்சீங்கன்னா எல்லாம் ஜோரா ஒருவனை கைதட்டுங்க. அதையே எங்க வரவேற்பை ஏத்துக்கிறோம். இங்கனே கைதட்டிய ஏன் அத்தான் நாங்கெல்லாம் வந்து அது பிடிக்கலையா? ஏன் தே அப்படி உட்கார்ந்துருக்க கருமத்துல வந்து அப்படி நல்லா கேளுங்க, கேட்கிறேன் பாருங்க, நல்லா கேளுங்க. இப்படி காலை நீட்டிட்டு உட்கார்ந்துருக்கே, இது நல்லாவா இருக்கு? கழுத கையை தட்டி தொலைஞ்சாத்தே என்ன? என்னமோ நாடகம் பார்க்க வந்த மாதிரி எனக்கு என்ன உட்கார்ந்துருக்காங்களே.
எப்பா எப்பா எப்பா, நாடகம் தான் நடக்குது இங்க, வேற என்ன கராட்டமா நடக்குது?
எதுப்பா? அடே நாடகம் தானே நடக்குது.
சரி,
நாடகம் நடக்குன்னா எப்படின்ற கை தட்டி ஏதாவது உற்சாகம் பண்ணாத என்ன?
எப்படி? ஆமா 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 ஆமா. ஆ,
நீ ஒரு பாட்டு பாடுறவன் கை தட்டினாங்கன்னா என்ன பண்ணுவ?
இன்னும் ரெண்டு பாட்டு எக்ஸ்ட்ரா போடு.
இன்னும் ரெண்டு பாட்டு எக்ஸ்ட்ரா பாடுவேன்.
ஆமா,
அது நம்மளை உற்சாகப்படுத்த வேண்டியது அவங்களுடைய கடமை இல்லையா?
கடமை. ஆ
நிகழ்ச்சி ஆரம்பிச்சாச்சு. முதல்ல பப்பு வந்திருக்கு. அடுத்து நீங்கள் எல்லாம் அவங்களோட எதிர்பார்க்கக்கூடிய டான்ஸ் வரும்.
ஆ ஆ,
அப்புறம் பப்புன் டான்ஸ் சேர்ந்து இதெல்லாம் பண்ணுவோம்.
எதுப்பா?
இன்னைக்கு மலையாள படம் ஆங்கில படம் எல்லாம் ஓட்டுவோம்.
ஏப்பா ஹிந்தி படம் ஓடுமாப்பா?
என்னப்பா ஹிந்தி படம் இல்லை, மலையாள படம் மட்டும்தான் ஓடும்.
ஆ ஏப்பா ஹிந்தி படத்தை சேர்க்கறது இல்லப்பா?
ஏன்னா ஹிந்தி ஹிந்தி படத்துலலாம் அந்த மாதிரி காட்சிகள்லாம் இல்லைடா.
ஆ ஆ எந்த காட்சி நீங்க சொல்றீங்க?
இல்லை, ஹிந்தி படத்துல என்ன மாதிரி காட்சி இருக்குன்னு நினைக்கிற?
ஏப்பா காதல் படம் காதல் சூப்பரா இருக்குமேப்பா.
எப்படி இருக்குன்ற போட்டு பாரு.
இந்த போட்டுக்காப்பா. तुझे देखा तो है जाना सनम, प्यार होता ये दीवाना सनम।
சுமித்து எங்கடா இருக்க?
देखा तो है जाना सनम, प्यार होता ये दीवाना सनम।
உனக்காகத்தான் இது.
मर जाए हम तेरो बातों में मर जाए हम, तुझे देखा तो है जाना सनम।
அந்த மாதிரி படமெல்லாம் ஓட போட்டு ஓட்ட முடியாதுடா.
சுத்தமா வாய்ஸ் இல்ல.
இங்க நாடகம் வள்ளி திருமண நாடகம்டா.
ஏப்பா?
இது ஒரு தமிழர் நாடகம்.
சரி,
இதெல்லாம் நீங்க பாக்குற மாதிரி அசிங்கமான இதெல்லாம் பண்ண முடியாது எங்களால்.
இல்ல இதுல எங்களை சேர்த்துக்கலான்னு பார்த்தா பானிபூரி விற்க சேர்த்துக்கிறீங்க, கட்டடம் கட்டுறதுக்கெல்லாம் சேர்த்துக்கிறீங்க, வேலை பார்க்கறதுக்கு சேர்த்துக்கிறீங்க, இதுலயும் சேர்த்துக்கிட்டா என்ன?
இல்லை, ஆமா ஆமா ஆமா, இப்படி தாண்டா சொல்லி சொல்லி வந்து இறங்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலரை அஞ்சு லட்சம் பேருக்கு மேல வந்து இறங்கிட்டாங்கடா வடநாட்டுக்காரங்க பூரா. அதெல்லாம் கேட்கறதுக்கு நம்ம ஆளுங்க ஒருத்தருக்கு தைரியமும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இல்ல
ஆனா என்ன பண்ண சொல்ற, இன்னும் கொஞ்ச நேரத்து கொஞ்ச நாள்ல பாரு, இன்னும் ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துல மாறு, இதே வீரமங்கலத்துல வந்து கேட்பாங்க வடநாட்டுக்காரங்க உட்காந்துக்கிட்டு, எனக்கு ஒரு மண்டகப்படி கொடுங்க, நாங்க ஒரு நாற்பத்தி ஐயாயிரம் பேர் இங்க இருக்கோம் அப்படின்னு அவன் கேட்பேன்.
யாரு எப்படி இருக்க?
அப்பத்தான் நமக்கு அறிவு வரும். ஏன்னா தமிழர்கள் பூரா அப்படித்தான் இருக்கும். இதெல்லாம் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அதெல்லாம் விடு, அந்த மாதிரியெல்லாம் நாங்கள் பண்ண முடியாது. இன்றைய தினம் ஒரு புண்ணிய புராண நாடகத்தை இன்றைய தினம் அமைத்திருக்கிறீர்கள். அதை மிகவும் கண்ணியமான நடிப்பதற்காக நாங்கள் வந்திருக்கோம். நிகழ்ச்சி முடிந்த வரைக்கும் நீங்க அமைதியா இருங்க, மீதி பொறுப்புகள்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம். தயவுசெய்து இந்த நிற்கக்கூடிய ஆண்கள் எல்லாம் உட்கார்ந்தீங்கன்னா நல்லா இருக்கும். நான் தான் காசு வாங்க வந்து நிற்கிறேன், கிரகம் பிடிச்சி, இதுக்கு நீங்க எல்லாம் நிக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் யாரு சம்பளம் கொடுக்க போறாங்களா? என்னை பத்த ஐயாக்களா நீங்க எல்லாம் உட்கார்ந்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன் உட்கார்றதுக்கு ஏன் உட்கார்றதுக்கு இடம் இல்லையோ? ஏன் முன்னாடித்தே இடம் கிடைக்கங்கிட்டெல்லாம் வந்து உட்கார்ந்துருக்க வேண்டியதானே. நிகழ்ச்சி முடிந்தவரைக்கும் நீங்க அமைதியா இருந்து பாருங்க, மீதி பொறுப்புகள்லாம் நாங்க பாத்துக்கிறோம். அதனால வந்துடுறேன்.
போடுங்கப்பா.
நாடகம் நடப்பது நன்னானே, நாட்டியம் இருக்கிறது பின்னானே.
நாடகம் நடப்பது நின்னாலே நாட்டியம் இருக்கிறது முன்னாலே,
நாடகம் நடப்பது நன்னானே, நாட்டியம் இருக்கிறது பின்னானே, பார்த்து மகிழ்ந்தது கண்ணானே, நாங்கள் முன்பத்து வருவது உண்மைதானே.
நாடகம் நடப்பது கண்ணாலே.
நாங்கள் நடிக்கும் நாடகம் அவரதம் கலந்த நாடகம். நாங்கள் நடிக்கும் நாடகம் அவரதம் கலந்த நாடகம். இது போல் என்றும் நடக்கணும், இதையே நீங்கள் ரசிக்கணும்.
இது போல் எங்கும் நடக்கணும், இதையே நீங்கள் ரசிக்கணும்.
இது போல் என்றும் நடக்கணும், இதையே நீங்கள் ரசிக்கணும். நாடகம் நடப்பது நன்னாலே, நாட்டியம் இருக்கிறது பின்னாலே, பார்த்து மகிழ்ந்த கண்ணாலே, நாங்கள் முன்னுக்கு வருவது உங்களாலே.
நடக்குது நன்னாலே,
நாடகம் நடப்பது பழமை, ரசிப்பது எல்லாம் புதுமை புதுமை.
நாட்டியம் நடப்பது மலர்மை, நடிப்பது எல்லாம் புதுமை புதுமை.
நாடகம் நடப்பது பழமை, ரசிப்பது எல்லாம் புதுமை புதுமை. தேங்கி கிடக்குது திறமை,
எங்கு கிடைக்குது திறமை,
தேங்கி கிடக்குது திறமை, தேடி வர வேண்டும் பெருமை பெருமை. நாடகம் நடப்பது நன்னாலே, நாட்டியம் இருக்கிறது பின்னாலே, பார்த்து மகிழ்ந்தது கண்ணாலே, நாங்கள் முன்னுக்கு வருவது உங்களாலே உங்களாலே உங்களாலே.
நாடகம் நடப்பது நன்னாலே, உங்களாலே உங்களாலே உங்களாலே.
உம் உங்களாலே உங்களாலேன்னு உங்க ஒவ்வொருத்தரையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த நாடகம் எப்படி நடக்கும், இந்த நாடகத்தை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக என் பேராண்டி முன்னாடி உட்கார்ந்தே பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
பண்ணணும்
யாரு பண்றாங்க, என்ன பண்றாங்க, எப்படி பண்றாங்க அப்படின்னு பார்க்கறதுக்காக என் பேராண்டி அஜித் முன்னாடி உட்கார்ந்தே பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் இன்னைக்கு நம்ம நாடகத்துல நடிக்கவும் போறாரு.
அப்படியா?
ஆமா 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 ஆமா, அவரெல்லாம் நடிக்கணும்ல.
அடடா.
ஏன்னா நம்ம நடிக்கிற காலத்திலே அவங்களெல்லாம் இழுத்து விட்டோம்னா நமக்கு சந்தோஷமா இருக்குமா இல்லையா? இன்றைய தினம் இவர்கள் மடியிலே நடைபெறக்கூடிய இந்த வள்ளி திருமணம் எம் நாடகத்திலே பங்கு பெற இருந்திருக்கும் நடிகர் நடிகைகள் பக்கமேளக்காரர்கள் சென்று மரமெல்லாம் தனக்கு தானே என்று வெற்றி முரசு கொட்டி வந்து கொண்டிருக்கும்படியான முத்தமிழ்கான சிவேந்தன் அன்பிற்கும் பார்த்து குறித்தான அன்பு மைத்துனர் திருமாளர் ஆட்டூரை சார்ந்த ஏ ஆர் ஆறுமுகம் அவர்கள் இன்றைய தினம் இவர்கள் மடியிலே வடிவேலன் வனவேடன் வயோதிகனாக வேடம் தொடங்கி நடிப்பார்கள். கோயிலசைகான கோகிலவாணி தனது இனிய கானத்தினால் மக்களின் மனதிலே மாறாது இடம்பெற்று வரும் அருமை தோழியர் காரைக்குடியை சார்ந்த டி ராதாஸ்ரீ அவர்கள் இன்றைய தினம் இவர்களிடையிலே வள்ளி நாயகியாக வேடம் தாங்கி நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். வசனமாக்கு சாதிரிய செத்தன்றல் அடுக்குச்சல் வசனம் பேசும் நடிப்பு கலையரசு தேவகான இசையரசு நாரதர் என்றால் இப்படித்தான் இருந்திருப்பாரோ என்று நாமெல்லாம் வியக்கும் வண்ணம் தன்னுடைய எடுப்பான தோற்றத்தாலும் இன்பமான கானத்தாலும் மக்கள் மனங்களை கொள்ளை கொண்டு சொல்லக்கூடிய எங்களது புதுகை மாநகர் தந்த கவிக்கோ திருவாளர் ரவி வர்மா அவர்கள் இன்று தினம் இவர்கள் இடையிலே கலகப்பிரிய நாரத மகாமுனிவராக வேடம் தாங்கி நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பாத்தீங்களா
என்னை திலகங்களாக அமர்ந்திருந்து
அப்பா? ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் நான் மாத்திக்கிறாங்க.
மாத்திக்கிறீங்களா? மாத்துங்க, ஒன்றும் தப்பு கிடையாது.
அவர்கள் வீரமங்கலம் மண்ணின் மைந்தர் சிறந்த முறையிலே இங்கு காட்சி அமைப்பு அமைத்திருக்கிறார்கள். கண்ணை கவரும் இந்த கொட்டகை அமைத்திருப்பது அன்பு சகோதர திருவாளர் நானாக்குடியை சார்ந்த கணேசன் அவர்கள் கொட்டை அமைத்திருக்கிறார்கள். சிறந்த முறையிலே ஒலி அண்ட் ஒளி அமைப்பு அமைத்திருக்கிறார்கள். R M S audios Puduvakottai R M S சிறந்த முறையிலே அமைத்திருக்கிறார்கள். எங்கள் அனைவருக்கும் சாப்பாடு ஏற்பாடு செய்த விழாக்குழுவினர்களுக்கு கலைக்குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கம். சாப்பாடுனா சாப்பாடு, அம்சமான ஏற்பாடு.
ஆமா ஆமா ஆமா.
அந்த சாப்பாடு நிம்மதியா உட்கார்ந்து சாப்பிட விட்டீங்களாடா?
ஏப்பா ஏப்பா
நான் போய் சாப்பிட உட்கார்றப்பத்தே என்னைய கொண்டாந்து உடனே நாடகம் ஆரம்பிக்கணும், உடனே வாங்க வாங்கன்னு கொண்டாந்து சாப்பாடு சாப்பிட விடாம கொண்டாந்து இங்க உட்கார வச்சு நிக்க வச்சுக்கிட்டே இருக்கிய. சிறந்த முறையிலே சாப்பாடு ஏற்பாடு செய்தார்கள். அன்பு சகோதரர் திருவாளர் சேகத்தேவர் அவர்களுடைய வீட்டில் அருமையான முறையிலே சாப்பாடு ஏற்பாடு செய்தார்கள். அன்பு நெஞ்சங்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய இவர்கள் இடையிலே நாட்டியமான பகுதி யார் தெரியுமா?
யார் யாரு யாருப்பா?
நாட்டிய தாரகை, நடன சிங்காரி, புள்ளி ஓடு புள்ளிமான், எடுப்பழகு எடுப்பழகி.
யாருப்பா? ஆஹா, இடுப்பழகி.
இவங்க நாடகம் பேச வர்றப்பவே கேட்டாங்க, எப்பா இங்க இருக்கிற பிள்ளை எல்லாம் வேணாம், வேற ஏதாவது ஒரு பொம்பளையால சொல்லுப்பான், நாம அந்த கண்ணனோட போய் வேற பொம்பளை பிள்ளைய போட்டுதான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, ஏமா திடீர்னு போய் போன் பண்ணி கூப்பிட்டாங்க.
என்னன்னு? சரி. ஆ ஆ
திண்டுக்கல்ல இருந்து சிம்ரன் இருக்காங்க, அவங்கள பட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி.
ஆமா. ஓஹோ. ஏப்பா அந்த சிம்ரன் மாதிரி எந்த சிம்ரன் இருப்பாங்களா எப்படி?
ஏய், அந்த சிம்ரன் மாதிரி இந்த சிம்ரன் இருந்த காரணத்தினாலதான் அந்த சிம்ரனுக்கு சிம்ரன்னே பேர் வச்சோம்.
ஆ ஓ சரி.
ஆமா, அருமை தோழியர் திண்டுக்கல் சிம்ரன் அவர்கள் இன்றைய தினம் இவர்களுடைய டான்ஸ் ஆகும் காமிக்காவும் பர்பிள் விளக்கில தாங்கி அடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆடி மாச கத்தடிக்க உமாடி பொண்ணு தெத்தடிக்க மானே மா கோயிலே. ஆடி மாச கத்தடிக்க வாடி பொண்ணு தெத்தடி மானே மா கோயிலே, அரிநானே ஆ கோயிலே, அரிமானே மா கோயிலே, அரிநானே ஆ கோயிலே.
சாபாஷ் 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 சாபாஷ். என்ன ஆடி மாசம் முடிஞ்சு ஆவணி மாசம் பிறந்துருச்சுன்னா ஆடி மாசம் காத்துல இருக்கிய நீங்க எல்லாம்.
ஆஹா.
அந்த பொண்ணை கூட்டியாந்தாத்தே நாடகம் நல்லபடியா நடக்கும் நடக்கும்னு சொல்லி அந்த பிள்ளைய கூட்டியாந்தான்.
ஆ
நேற்று அந்த பிள்ளை போன மேடையில லபக்குன்னு மேடையில இருந்து சரிஞ்சு கீழே விழுந்து
காலை கிழிச்சு
அந்த பிள்ளைக்கு காலில் ஏழு தையல் போட்டு அதை கூட்டியாந்துருக்கோம். சரி வரலைன்னா என்ன சொல்லுவோம், சும்மா திண்டுக்கல் சிம்ரன்னு சொன்னாங்க போல இருக்கு, கூட்டி வரல யாரையோ கூட்டி வந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்களே அப்படிங்கிறதுக்காக அந்த பிள்ளைய அதெல்லாம் சொல்லப்படாத நீ வந்துரு அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைய கூட்டியாந்துருக்கோம்.
ஆமா.
அருமை தொழில் சிம்ரன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவங்களுக்கு காலில் நேற்று போன மேடையில் அது பலகை மேடை, அந்த மேடையில் ஆடுறப்ப மேலே தார்ப்பாய் விரிச்சிருக்காங்க. எந்த இடத்துல பள்ளம் இருக்குன்னு தெரியாமல் விட்ட காரணத்தினால காலில் இந்த இடத்துல வந்து ஒரு ஏழு தையல் போட்டிருக்காங்க. அந்த ஏழு தையல் போட்டதோட நம்ம ஊருக்கு வந்துடணும், நம்ம ஊருக்கு நாடகம் கொடுத்துருக்காங்க, தமிழ்ச்செல்வன் கொடுத்துருக்காரு நாடகம், அவசியம் வந்துடணும் அப்படிங்கிற ஒரு சீரிய நோக்கத்தோடு வந்திருக்கிறார்கள். அவங்க எந்த அளவுக்கு ஆட முடியுமோ அந்த அளவுக்கு ஆடட்டும். அதுக்கு மேலே மீதி பொறுப்பெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம். அடுத்தபடியாக இந்த நாடகத்துடைய சிறப்பு அம்சமாக வளர்ந்து வரும் இளம் புயலாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய அன்பு பேராண்டி, ஆமா மண்ணினுடைய மைந்தர் திருவாளர் வீரமங்கலத்தை சார்ந்த அன்பு சகோதரர் திருவாளர் அன்பு சகோதரர் அவன் அன்பு மையன் திருவாளர் தமிழ்ச்செல்வன் அவருடைய புதல்வர் திருவாளர் அஜித்குமார் அவர்கள் இன்றைய தினம் இவர்களிடையிலே அவர் பஃபுனா நிறைய ஊருக்கு போய்கிட்டு இருக்காரு. ஏதோ எங்களோட சேர்ந்து இந்த நாடகத்துல நம்ம ஊர்ல நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு சிறப்பான வேண்டுகோளை எங்கள்கிட்ட விடுத்து விடுத்திருந்தாரு. அதை என்னுடைய அன்பு சகோதரர் திருவாளர் சேகர் அவர்கள்ட்டையும் விடுத்திருந்தாரு. அதனால் அவர் இந்த நாடகத்திலே பெண் வேடம் தாங்கி நடிப்பதோடு நாரதர் அவர்களை சந்திக்கக்கூடிய மாபெரும் பொறுப்பையும் அவர் ஏற்று நடிப்பார் என்பதை இங்கு சிறப்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இணைந்து நடிப்பதற்காக அன்பு பேராண்டி திருவாளர் வீரமங்கலத்தை சார்ந்த அஜித்குமார் அவர்கள் இன்றைய தினம் இவர்களிடையிலே பபூன் காமிக்காக வேடம் தாங்கி நடிக்க காத்துக் கொண்டிருக்காங்க. இதுக்கு கூட கைதட்டலன்னா என்னத்துக்கு தான் உட்கார்ந்து நாடகம் பாக்குறீங்க? உங்க ஒரு பிள்ளை பேர் அஜய். ஆமா, அதுதான்டா தெரியும்டா, தெரிஞ்சுவாங்க. அஜய்குமாரா இருந்தான்னா அஜித் குமாரா இருந்தான்னா அஜித் அவங்க ஓ ரெண்டு பேருக்கு ஒரு பேரை வச்சுட்டாங்களோ. ஆமா, அஜய்குமார் அவர்கள் இன்றைய தினம் இவர்கள் இடையிலே பபுனாக தாங்கி வேடம் தாங்கி நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர் வரட்டும். அதே அஜித்தையும் கூட உள்ள இறக்கி விடுவான். வர்றான்னு கேளு, இல்லாம அவங்க அப்பயே தமிழ் வர்றான்னு கேளு, அவனையும் கேள சேர்த்து இறக்கி விட்டுருவான் உள்ள. ஆமா, சிறந்த முறையிலே அமைத்திருக்கார்கள். இத்தனை உங்கள் முன்னால் சொல்லிக் கொண்டிருக்கும் நான் உங்க பிள்ளை நான் தான் பபுன் காமிக்கெல்லாம் மன்னி சார்ந்தது. இந்த நிகழ்ச்சியை இவர்களுடைய சிறப்போடு அமைத்திருப்பவர் நாடகத்தினுடைய அமைப்பாளரும் எங்கள் நாடக நடிகர்கள் மத்தியிலே நல்ல பெயரை எடுத்து வந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு உடன்பிறவார் சகோதரர் திருவாளர் நமது சின்ன வீரமங்கலத்தை சார்ந்த திருவாளர் சேகர் தேவர் அவர்கள். அன்பு சகோதரர் திருவாளர் சேகர் தேவர் அவர்கள் தான் இந்த நிகழ்ச்சியை வந்து யார் யாரை போடலாம், எங்கெங்க போடலாம், எப்படி எப்படி போடலாம் அப்படின்னு சிறப்பான முறையிலே கேட்டிருந்தார்கள். சிறப்பான முறையிலே இந்த நாடகத்தை அம்புட்டு பேரையும் புக் பண்ணியாச்சு, அம்புட்டு பேரும் வந்துட்டாச்சு. ஆனாலும் இந்த சத்தம் இருக்கத்தான் செய்யும். அதையும் தாண்டி இந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்ற சீரிய நோக்கத்தோடு நாங்கள் வந்திருக்கிறோம்.
ஆமா,
வந்திருக்கக்கூடிய காரணம் திருவாளர் இந்த நிகழ்ச்சியை அமைத்திருக்கக்கூடிய திருவாளர் அன்பு உடன்பிறவா சகோதரர் திருவாளர் சேகர் தேவர் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை இவ்விறங்குமடிகளை சிறப்பான முறையிலே அமைத்து நடத்த வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பாக ஒருங்கிணைத்திருக்க கொண்டிருக்கக்கூடிய எங்களது காரைக்குடி இசைஞான சங்கத்தினுடைய உறுப்பினரும் இந்த மண்ணினுடைய மைந்தரும் எனது அன்பு மகனுமாகிய திருவாளர் ஏ தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கும் திருவாளர் ஏ சேகர் தேவர் அவர்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியினை துவங்குகிறோம். நேரம் ரொம்ப குறைவா இருக்கு. இருக்கிற நேரத்துக்குள்ள என்னென்ன பண்ணணும்னு எனக்கு ஒண்ணும் புரியல. லவக்கு லவக்குன்னு தள்ளி விடுறேன். என்ன பத்தி கேட்கலாம். நிகழ்ச்சி முடிந்தால் நீங்க அமைதியா இருந்து பாருங்க. அதனால நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்.
எல்லாருமே நல்லா இருக்கணும்.
நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். அட்ரா நீங்க எல்லாருமே எல்லோருமே நகரங்கள் எல்லோருமே ஊரார்கள் எல்லோருமே கலைஞர்கள் எல்லோருமே நல்லா இருக்கணும். பொய்.